எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் பேக் டு கோடன் சேனல் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம சேனல் சார்பாக எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராசி ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் தான் போயிட்டு இருக்கோம் இந்த ராசி ஆர்கானிக் ஃபார்மில் வந்து என்ன பண்ணுறாங்க இந்த ராசி ஆர்கானிக் ஃபார்மோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா திண்டுக்கல் சேலம் மதுரை ரோடு என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் லொக்கேட் ஆயிருக்கு அதாவது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நியர் வாடிப்பட்டி மதுரை வாடிப்பட்டிக்கு பக்கத்தில் தான் அந்த ராசி ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் இருக்குது பாண்டியராஜபுரத்தில் இருக்குது இந்த ஃபார்மில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த ஆர்கானிக் ஃபார்மில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின் தான் இந்த வீடியோ பதிவு முழுக்க நம்ம பார்க்க போகிறோம் ஸோ அதனால் இந்த வீடியோ பதிவை எக்காரணம் கொண்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஸோ உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் வந்து நீங்கள் இது மூலயமா தெரிஞ்சுக்கலாம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் வணக்கம் ராசி மட்டும் ஒரு தொழிற்சாலை நல்ல வாய்ப்பு பண்ணிட்டு இருக்கோம் இந்த பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகிட்டு இருக்கு இப்போ நம்ம மட்டும் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் பாத்தீங்க அப்படின்னா மட்டும் வரும் மட்டும் வரது ரெண்டு டைப்பாக பண்ணிட்டு இருக்கோம் ஆர்டினரி மட்டும் வரும் பிளஸ் வந்து செய்யப்பட்ட மட்டும் வரும் நார்மல் மட்டும் வரும் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் வந்து முன்னோட பழைய பழங்காலத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் வந்து சத்துக்கள் நிறைய இருக்கும் இப்போ அது என்ன வச்சு அப்படின்னா அதிகமாக ரசாயனம் யூஸ் பண்ணுறதுல சத்துக்கள் எல்லாமே குறைஞ்சிச்சு ஸோ அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா மட்டும் வரும் அப்படி நம்ம இயற்கையாவே கிடைக்கிறான்னு சத்தம் மாட்டு சாணத்தை வந்து நம்ம கட் பண்ணி வந்துட்டு அதில் தான் நம்ம மண்புறம் பண்ணிட்டு இருக்கோம் அந்த மணி உரம் பார்த்தீங்க அப்படின்னா மண்புழு ஒட்டு வச்சு பேஸ்டான பூக்கள் காய்கறி இந்த மாதிரி வச்சு நம்ம மண்புற பண்ணிட்டு இருக்கோம் இதே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டைம் வரும் நாலு நிலை இப்போ சொல்லிட்டு செய்வோட்ட கடறது வந்து ஒரு ஆறு விதமான பயோபெட்டை மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுன மனோஷ் அசோஸ் பைக்கூட்ட மாதிரி பொட்டாஸ் பேக்டீரியா ஃபாஸ்ட் பேக்டீரியா இந்த ஆறு தான் வந்து மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளாவது செறிவிட்டப்பட்ட ஆட்டு உரம் செறிவிட்டப்பட்ட தொழு உரம் செறிவிட்டப்பட்ட மண் கலவை அதுக்கப்புறம் சூப்பர் மிக்ஸ் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து லிக்யூட் பிட்லேஸர் ஜீவாமிதம் ஜியோமிகள மீனவிலம் பெர்மிராஸ் ப்ளஸ் அக்னியசீலம் ஈயம் இந்த மாதிரி மிக்ஸ் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் இதில் வந்து நம்ம ஆட்டு உரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷத்து வரைக்கும் நம்ம வாழ்க்கை ஆட்டத்தில் மழைக்கும் வெயிலுக்கும் நல்லா தண்ணி அடிச்சு மக்க விட்டுவாங்க ஒன்றரை வருஷம் ப்ராசஸ் முடிஞ்சது அப்படின்னாலும் அந்த ஆக்கு வரும்போது நல்ல பாலத்துல வெடிச்சு தூள் குழா ஆகும் தூள் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து வந்து சளிச்சு இப்போ சொன்ன அந்த ஆறு விதமான இருக்கும் மிக்ஸ் பண்ணி அதை அதை குடுத்துறது சப்ளை அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா துருவம் துருவம்

பியூர் செம்மன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு விதமான பயோஃபிட் இந்த ஆறு பயோஃபிட் எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரேசியில் இந்த மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு பாட்டில் போட்டு நீங்கள் செடி வச்சிங்க போதும் நல்ல செடியெல்லாம் வரும் இது போக வந்து அடிசலாக இந்த ஒரு உரமும் போட்டுக்கிட்டு அதுலேயும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எங்கிட்ட மண் இருக்குது எங்களுக்கு உர விட்டுக்குது அப்படின்னா சொல்ல மிக்ஸ் வாங்க அதில் என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன எல்லாமே வரும்

ஆர்கானிக் என்னென்னா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க இனிமேல அதெல்லாம் எப்படி பண்றாங்க அப்படிங்கிற ப்ராசஸ் நம்ம பார்க்க போறோம் சோ அதனால வீடியோவை தொடர்ந்து பாருங்க எக்காரணம் கொண்டும் ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க எப்படி எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ப்ராசஸ் பத்தி தான் நம்ம அடுத்தடுத்த செக்ஷன்ல பார்க்க போறோம் பண்ணாதீங்க ஃபுல்லா பாருங்க ஃபார்மோட லொக்கேஷனே வந்து பார்த்தோன்னா நல்ல நிழல் அமைப்பான ஒரு இடத்துல அதாவது தென்னை மரங்கள்லாம் சூழ்ந்த ஒரு இடத்துல தான் வந்து ஃபார்ம் நமக்கு அமைஞ்சிருக்கு நல்ல நிழல் பாங்கான இது வந்து நமக்கு கீழே கிடைக்கிது ஏன்னா இந்த மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு நமக்கு தேவையான டெம்பரேச்சர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி டிகிரி செல்சியஸ் ஹியூமிடிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த ஈரப்பதம் இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது சதவீதம் இருக்கணும் ஓகேவா ஸோ அதனால தான் ஒரு நிழல் பாங்கான அமைப்பை தேர்ந்தெடுத்திருக்காங்க சுற்றியும் வந்து பார்த்தோன்னா தென்னை மரங்கள் மரங்களுக்கு இடையில தான் வந்து பார்த்தோன்னா பெட்டு போட்டிருக்காங்க ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஷெட்டு வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க இப்படி ஷெட்டு வச்சு பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு நாள் பேஞ்ச அதிகமான மழையில் அதில் இருக்க மண்புழுலாம் தப்பிச்சு என்ன போயிடுச்சுன்னா மண்ணுக்கு வந்து போய் ரீச் ஆயிடுச்சு அதுக்கப்புறமேல்தான் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு இது மாதிரி ஷெட்டை போடுறத வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு பெட்டு போட்டிருக்காங்க இந்த பெட்டு வந்து எவ்வளோ ஹைட் ஒன்று பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட் அதாவது மூணு அடி அகலம் டுவெண்ட்டி ஃபீட்டு லாங்கு த்ரீ ஃபீட்டு ஒய்டில் தான் இந்த வந்து இந்த பெட்டை வந்து அமைச்சிருக்காங்க ஸோ நீலம் அண்ட் அகலம் தான் பார்த்தோம் ஸோ அகலம் வந்து பார்த்தோன்னா மூணு அடி இருக்கணும் நீளம் வந்து பார்த்தோன்னா இருபது அடி இருக்கணும் ஸோ அது மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த பெட்டை வந்து போட்டிருக்காங்க ஸோ இந்த பெட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம் தென்னை ஓலையால் கவர் பண்ணியிருக்காங்க ஏன்னால் அதோட ஈரப்பதம்னு சொல்லுவாங்கல்ல ஸோ மண்புழு வந்து பார்த்தோன்னா அதிகமான வெயில் வந்து பட்டுச்சுன்னா அது என்ன சுருண்டு போயிடும் இல்லைன்னா அடியில்ட்ரேட் ஆகி மண்ணுக்குள்ளே போயிடும் ஸோ அந்த மண்ணுக்குள்ளே போகாமல் அந்த மேலே அந்த பெட்டுக்குள்ளேயே அது காட்டி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா மேலே வந்து தென்னை மட்டையால் கவர் பண்ணியிருக்காங்க தென்னை மட்டையும் கவர் பண்ணலாம் பனை யோலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கான ஒரு சிறந்த மெட்டீரியல்னு நம்ம சொல்லலாம் ஸோ அதையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ தென்னை மட்டை இல்லைன்னா நம்ம வந்து பனை மட்டையும் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ அப்போ தான் அந்த மண்புழு வந்து அந்த பெட்டுக்குள்ளேயே இருக்கும் நமக்கு அது வந்து சாப்பிட்டுட்டு நமக்கு உய உரத்தை வந்து தயாரித்து கொடுக்கும் அப்படி ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னா அந்த மண்புழு என்ன பண்ணோம்னா மண்ணுக்குள்ளே போயிடும் ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காட்டி தான் இது மாதிரியான அமைப்பு வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க ஸோ நீங்கள் ஷெட்டை வச்சு ஈல்டு எடுக்கிறதோட இது மாதிரி ஒரு பெட்டு போட்டு ஒரு ஈல்டு அதாவது ஒரு பெர்மிகம்போஸ்ட் இது தொழிற்சாலை ஆரம்பிச்சிங்கன்னா ஈல்டு வந்து நல்லாவே கிடைக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க ஸோ ஷெட்டை கம்பேர் காட்டிலும் இந்த பெட்டு மாட்டுச்சாணத்தை சாணத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஹீட்டு அதாவது வெப்பம் வந்து இருக்கும் அந்த வெப்பம்லாம் தணிஞ்ச தான் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்புழுக்கு நம்ம அதை சாப்பாடாக கொடுப்போம் ஸோ அந்த வெப்பம் தனிகிற வரையும் அந்த மாட்டுச்சாணத்தை கலெக்ட் பண்ணி வச்சு இது மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க இது மாதிரி குமிச்சு வச்சுருப்பாங்க இந்த வெப்பம் எப்போ தனியுதோ அப்போ தான் வந்து இந்த மண்புழுக்கு வந்து பார்த்தோன்னா சாப்பிட சாப்பாடாக கொடுப்பாங்க நமக்கு சிம்பிளாக சொல்ல போகணுன்னா ஒரு இருந்து நம்ம எவ்வளோ ஹார்வெஸ்ட் எடுக்கலான்னா கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ ஹார்வெஸ்ட் எடுக்கலாம் கிட்டத்தட்ட நமக்கு இந்த மண்புழு உரம் வந்து எப்போ ரெடியாகி நமக்கு கிடைக்கிது அப்புடின்னு வந்து பார்த்தோன்னா ஒரு அறுபது நாள் நம்ம சொல்லலாம் குறிப்பாக நாற்பதுலேருந்து ஐம்பது நாள் நம்ம எடுத்துக்கலாம் ரெடி ஆகிறதுக்கு

அறுபது நாள் கழித்து ரெடியான இந்த மண்புழு உரத்தை எப்படி அறுவடை செய்கிறாங்கன்னா இது மாதிரி கையால் தோண்டி தான் அறுவடை செய்கிறாங்க எந்த ஒரு ஷார்ப்பான எக்யூப்மெண்ட்டும் யூஸ் பண்ணாமல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கார்டன் போல சேனல்ல பாக்குறீங்களா அப்ப மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம சேனல்ல அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்க போன்ல வந்து நோட்டிபிகேஷனா வரும் சோ இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தாலும் சரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க இந்த மண்புழுக்கு எது இதெல்லாம் தொல்லை கொடுக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொக்குகள் கொக்கு என்ன பண்ணுவோம்னா மண்புழுவை தோண்டி எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும் அந்த பெட்டில் இருக்கிற புழுக்கள்லாம் தோண்டி எடுத்து சாப்பிடும் அது மட்டும் இல்லாமல் எலிக்கல் அண்ட் எக்ஸைட்டிங் ஆன வீடியோ கண்டென்ட் நான் வந்து உங்களை மீட் பண்றேன் அண்ட் தன் இட்ஸ் பை கார்டன் வாலா சேனல்